Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு நாலு பேர் வந்து பலியாகியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி கலந்துரையாடுவதற்காக நம்மோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
ஐயோ, திடீர்னு இந்த பிரேக்கிங் நியூஸ் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. கள்ள அதாவது Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு நாலு பேர் பலி. யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன், சேகர், ஜெகதீஷ், சுரேஷ், இவங்க நாலு பேர். என்ன நடந்துச்சு?
சிறிய திருத்தம், பலி எண்ணிக்கை அஞ்சா உயர்ந்துருச்சு. விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சையில் ஈடுபட்டு இருந்த மணிகண்டன் அவரும் உயிரிழந்துட்டார். பலி எண்ணிக்கை இப்போ ஐந்தா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது இப்போது சற்று முன் கிடைத்த தகவல்.
ஐந்தா உயர்ந்திருக்கா?
ஆமாம், கள்ளச்சாராயம் குடிச்சனால தான்.
எதனால?
என்ன அப்படின்னா, அந்த Kallakurichi பக்கத்தில் இருக்க கருணாபுரம் பகுதியில் அங்கே அந்த கிராமத்தை சேர்ந்த அங்கே அந்த பகுதி மக்கள் வந்து கும்பலாக போயிட்டு வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க.
ஓகே ம்
அதில் வந்து ஒரு ஆறு பேருக்கு வந்து உடனடி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த ஆறு பேரில் நாலு பேர் இறந்து போனாங்க, அதை நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க. மீதி இருக்க ஆட்கள் வந்து விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் பாதி பேர், சேலம் அரசு மருத்துவமனை கொஞ்சம் பேர் கொண்டு போயிருக்காங்க, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கெலாம் கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் மருத்துவமனை அனுமதிப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் இப்போ மணிகண்டன் இறந்திருக்காரு. ஆக மொத்தம் ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே. இந்த சம்பவம் குறித்து எம்எல்ஏ செந்தில்குமார் அவர் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு?
எம்எல்ஏ செந்தில்குமார் Kallakurichi யுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Kallakurichi பகுதியில் வந்து அதிக அளவில் கள்ளச்சாராய புழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் காவல்துறைக்கு தெரிஞ்சே வந்து இதை வந்து கண்டுக்காமல் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த உயிரிழப்பை கூட வந்து அரசாங்கம் மூடி மறைக்க பார்க்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. அதனால் இதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. நடக்குது பிரச்சனை அரசாங்கத்துக்கு தெரியும், ஆனால் மூடி மறைக்க பார்க்குறாங்க, உயிர்கள் பலியாக இருக்குது, அதை வந்து இவங்க வந்து மறைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் பகிரங்கமாக வச்சுருக்காரு.
செந்தில்குமார் அவரை தொடர்ந்து டிஜிபி அவரும் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு?
டிஜிபி என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட எஸ்பியும் வந்து விசாரணை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவங்க சம்பவ இடத்துல விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த டிஜிபி விளக்கத்துக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டார். என்னன்னா, செத்து போனவங்க கள்ளச்சாராயத்தினால சாவலை, அவங்க குடிப்பழக்கம் இருந்துச்சு, ஏற்கனவே குடிப்பழக்கத்தில் இருந்தாங்க, அதனால தான் செத்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. குடிப்பழக்கம் இருக்கவங்க சாகுறதுங்கிறது வந்து இயற்கை தான். பட் ஒரே ஏரியாவில் ஒரே தெருவில் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்க மூணு பேர் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி சுருண்டு விழுந்து சாவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து விளக்கம் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
விட்டா விஷம் குடிச்சா கூட சொல்லிடுவாங்க போலியே. ஒரே இதுல ஒரே மாவட்டத்துல இருந்து ஒரே தெருவில் சேர்ந்த நாலு பேர் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற போது இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க.
அதுதான் வந்து அதுதான் எம்எல்ஏ குற்றம் சாட்டுறார். இதை வந்து மூடி மறைக்க பார்க்குறாங்க, கள்ளச்சாராயம் புழக்கத்தில் இருக்குது, அதை வந்து மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து மாவட்ட ஆட்சியருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. டிஜிபி வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, விசாரணை நடத்துவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ.
விசாரணைக்கு முன்னாடியே தான் கலெக்டர் சொல்லிட்டாரு கள்ளச்சாராயத்துக்கும் சம்ம இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அப்புறம் எப்படி கள்ளச்சாராயம்னு ஒத்துக்குவாங்க? ஆனால் இதில் என்ன அப்படின்னா குறிப்பிட மறந்துட்டேன், இந்த சம்பவம் தொடர்பாக கள்ளச்சாராயம் விற்றாங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க.
ம். ஓ.
கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவருடைய சகோதரர் தாமோதரன் ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் கள்ளச்சாராயம் விற்றாங்கன்னு கைது பண்ணிருக்கீங்க, சாவுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் விற்றாங்கன்னு ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கீங்க, என்ன கணக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
அரசு தரப்பு உரிய விளக்கம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
கண் இப்ப இந்த சம்பவம் குறித்து அரசு எந்த நடவடிக்கை எடுக்கும் அடுத்தது?
இல்லை, இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு மே மாதம் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு.
ம்.
ஏன்னா விழுப்புரம் மரக்காணம் பகுதியில் வந்து எக்கியா விழுப்புரமில் எக்கியாபுதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி எக்கியாபுரம் அங்கே வந்து நடந்துச்சு. அங்கே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஒம்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அதில் பதிமூணு பேர் உயிரிழந்தாங்க. அதே நாளில் அதே காலகட்டத்தில் செங்கல்பட்டில் வந்து ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு. அங்கே வந்து ஒரு எட்டு பேர் விழுந்தாங்க. மொத்தம் இருபத்தோரு பேர் விழுந்தாங்க. மீதி இருக்கவங்கெல்லாம் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு கண் பார்வை போச்சு, ஒரு சிலருக்கு குடல் இதாச்சு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. உயிரிழந்த குடும்ப உயிரிழந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் அப் நிதியுதவியும், மருத்துவமனையில் சிகிச்சை பெறவங்களுக்கு ஐம்பதாயிரம் அப்படின்னு அரசு வந்து கொடுத்துச்சு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு பார்த்தோன்னா, ப்ரொஹிபிஷனுக்குன்னு ஒரு எஸ்பி இருந்தார்.
ம்.
ப்ரொஹிபிஷன் எஸ்பி அப்படின்னா இந்த கள்ளச்சாராயம், போதை மருந்து, அதாவது கள்ளச்சாராயம் தடுப்புக்கு தனியாகவும் போதைப்பொருள் தடுப்புக்கு தனியாகவும் காவல்துறை இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா இணைச்சு ஒரே என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஒரு எஸ்பி இருக்கார், கள்ளச்சாராயம் விற்கிறது, போதைப்பொருள் தடுப்புன்னு. அவரை சஸ்பெண்ட் பண்ணல. லா அண்ட் ஆர்டர், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பொதுமக்கள் பொது அமைதிக்கு அந்த மாதிரி விஷயத்தை டீல் பண்ணுற அந்த எஸ்பியை தான் இது பண்ணாங்க. அந்தளவுக்கு தான் அந்த அரசு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு, பதிமூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னு அமைச்சர் சொன்னார்.
ம்.
அமைச்சர் சொல்லி முடித்த பிறகு தான் இந்த சம்பவம் நடைபெற்றுச்சு. போன வருஷம் போன பட்ஜெட்டில் ஆயத்தீர்வுத்துறையுடைய மானிய கோரிக்கையின் போது அமைச்சர் senthilbalaji சொன்னார், பதிமூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணம் இல்லை அப்படின்னு. போன வருஷம் நடந்துச்சு, நடவடிக்கை எடுக்கலை. இப்போ நடந்திருக்கு. நடவடிக்கை என்ன தெரியுமா எடுத்தாங்க?
ம்.
தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அந்த இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்த பிறகு வந்து ரெய்டு நடத்தினாங்க.
ம். ஆ.
விற்கவே இல்லை நீங்கள் இல்லை, சாவறதுக்கு வரைக்கும், சாவறதுக்கு முன்னாடி வரைக்கும் கள்ளச்சாராயம் விற்றது உங்களுக்கு தெரியாது.
ஆமா. ம்.
செத்த ஒன்று என்ன சொன்னீங்க, ஏதோ தவறுதலாக நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெய்டு நடத்துகிறாங்க. ரெய்டு நடத்தி மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ ரெய்டு நடத்தி பத்தொன்பதாயிரம் லிட்டர் விஷச்சாராயத்தை அழித்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வழக்குகள் போட்டு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்த கைது பண்ணாங்க.
ம்.
எப்படி ரெய்டு திடீர் மூணு நாளாக ரெய்டு நடத்தி இத்தனாயிரம் லிட்டர் பிடிக்க முடிஞ்சுச்சு? அப்போ எங்கே விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுது.
அப்ப தெரிஞ்சுதான் எல்லாம் பண்றாங்களே.
சா செத்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருந்துருக்காங்க.
ம்.
இங்கேயும் அதே மாதிரி செத்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருந்துருப்பாங்க போலக்கு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இதுவும் நடந்திருக்கு. அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஏன் கள்ளச்சாரத்தை நோக்கி மக்கள் போறாங்க? எதுக்காக?
கள்ளச்சாராயத்தை நோக்கி ஏன் போகிறாங்க அப்படின்னா, tasmac சரக்கு ரேட்டு அதிகமாக இருக்குது, நூற்றம்பது ரூபா ஓ நூற்றி எழுபது ரூபா சொல்கிறாங்க.
ஓ
இந்த அரசு வந்த பிறகு மூன்று நான்கு முறை வந்து விலை ஏற்றிட்டதாகவும் சொல்லப்படுது.
ம்
அதனால் எங்களுக்கு வந்து அந்த சொன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இறந்து போனாங்க அந்த இருபத்தி ஒரு பேர், இருபத்தி ஒரு பேரும் மீனவர்களும் விவசாய கூலிகளும். அவங்களுக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கூலி கிடைக்குது. அதில் நூறுரூவாய்க்கு அவங்களால முடியாது. அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. உடல் உழைப்பு இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களால வந்து தேவை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. உடல் உழைப்பில் இருந்துட்டு குடிக்காத ஆட்களும் இருக்கிறாங்க. பட் அது ஒரு கணிசமான அளவுக்கு வந்து வேறுபாடு இருக்குங்கும்போது இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு பாக்கெட் முப்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது அப்படின்னு போன வாட்டி சொன்னாங்க. அந்த விழுப்புரம் செங்கல்பட்டு பிரச்சனை எப்பயே வந்து பாக்கெட்டு முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னாங்க. ஸோ அது பாக்கெட்டு முப்பது ரூபாய்க்கு கிடைக்குது, நம்ம கடைக்கும் போக வேணாம். இன்னொன்று வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ அந்த கருணாபுரம் பகுதி வந்து ஒரு கிராம பகுதியாக இருக்கும், ஊருக்குள்ளே இருக்குமா. அங்கே வந்து மெயின் ரோட்டில் இல்லை ப ஹைவேஸில் போனால் தான் tasmac கடை இருக்கும், இல்லை ஊருக்குள்ளே போகணும், டவுனுக்கு போகணும். இது வந்து பக்கத்துலேயே இருக்குது, ஈஸியாக போயிட்டு வந்துடலாம், ஆக்சசபிளாக இருக்குது, பாக்கெட்டில் போட்டு விற்கிறான். அதனால் நம்ம வாங்கினோமா ரெண்டு பாக்கெட் அடிச்சோமா அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. ஈஸி ஆக்சசபிள், அஃபோர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறனால அவங்க அதை நோக்கி அதிகமாக போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. டாஸ்மாக்குடைய விலை ஏற்றம், டாஸ்மாக்குடைய பிரச்சனையும் இருக்குது. டாஸ்மாக்கில் இருக்க பிரச்சனை தனி, அது வேறு, இது வேறு.
சரி, டாஸ்மாக்ல என்ன பிரச்சனை இருக்கு? ஏன்னா அங்க ஏதோ இருந்த வாசி தானே இப்ப கள்ளச்சாராயம், அதுவும் முப்பது ரூபாய்க்கு வந்து அப்படி என்ன இதுல ஏதாவது கலந்துருப்பாங்களா?
முப்பது ரூபாய்க்கு இல்லை, அதை கலக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னா இந்த டா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து என்னென்னா டாஸ்மாக்கில் இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது.
ம்
இந்த கிராமப்புறங்களை சேர்ந்தவங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு போய் வாங்குற தூரம் ஒன்று இருக்குது.
ம்
ரெண்டாவது ரேட்டு கம்மியாக இருக்குது, முப்பது ரூபா. இப்போ டாஸ்மாக்கில் ஒரு நூற்றி எண்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு இருக்கும்போது அவங்களுடைய தினக்கூலி சம்பளத்தில் அது வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதனால் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த உயிரிழப்புகள் ஏன் ஏற்படுது அப்படின்னா, கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து methanol வச்சு தான் இது பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதினோரு methanol தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து தான் இங்கே வருது. போன வாட்டி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சம்பவத்துலேயும் பாண்டிச்சேரி சென்னையில் இருக்க ஒரு பிஸ்னஸ் மேனு அவர் methanol ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு. அதை அவர் பாண்டிச்சேரிக்கு விற்கிறாரு. பாண்டிச்சேரியில் கம்பெனிக்கு விற்றது தான் வந்து இங்கே வாங்குறாங்க. ஸோ இந்த methanol விற்பனை இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி அரசாங்கம் வச்சாங்கன்னா ஓரளவுக்கு இதை கட்டுக்குள்ளே கொண்டு கலாச்சார விற்பனையை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கெமிக்கல் தான், இது வந்து Alcohol னு சொல்ல சொல்ல முடியாது, கெமிக்கல் தான். டாஸ்மாக்கில் விற்கிறதும் கிட்டத்தட்ட கெமிக்கல்ஸாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் இன்னொரு பிரச்சனைனா டாஸ்மாக்கில் என்ன பிரச்சனைங்கன்னா, டாஸ்மாக்கில் ஒன்று டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, ரெண்டாவது ரேட்டு கூட இருக்குது.
ம் ம்
பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாகணும்.
ம்
அங்கே போய் சப்போஸ் அங்கே குடிக்க, இப்போ இதுன்னா வந்து பாக்கெட்டில் வாங்கி குடிச்சிட்டு நம்ம வாட்டர் பாக்கெட் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு அவங்க போயிடறாங்க. டாஸ்மாக்கில் வாங்கினாங்கன்னா குடிக்கிறதுக்கான ஒரு இடம் அந்த பிரச்சனை வருது. அங்கே பாருக்கு போனாங்கன்னா அங்கே தனியாக செலவுகள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும்போது அது அதிகமாகுது அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு எந்த ரேட் அதிகமாகுது அப்படின்னு தெரியல. அது போக அங்கேயும் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. கடந்த ஆண்டில் tasmac மதுபானத்தில் வாங்கி பருகிய நாலு பேர் இறந்துருக்காங்க. என்ன காரணம்னா டாஸ்மாக்கில் சீல் பண்ண பாட்டிலில் சைனைடு இருந்திருக்குன்னு ஒரு நாலு பேர் செத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த கேஸும் கண்டுபிடிக்கப்படலை. தஞ்சாவூர் பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் கொங்கு பக்கத்தில் ரெண்டு பேர், இந்த கிட்டத்தட்ட நாலு பேர் செத்துருக்காங்க. அதுவும் கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே, இப்போ இந்த சம்பவம் குறித்து annamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க?
annamalai வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கள்ளச்சாராய சாவே இல்லை அப்படின்னு சொன்னீங்க, போன வருஷம் ஒன்று நடந்துச்சு, இந்த இப்போ அடுத்த வருஷம் ஆரம்பிச்சிச்சு, இப்போ அஞ்சுன்னு ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியல, எவ்வளோ போகும்னு தெரியல. அதனால் tasmac அமைச்சர் திரு muthusamy அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து annamalai சொல்லியிருக்காரு. எடப்பாடியும் வந்து திமுக அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி இழப்பீடுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து பொதுப்படையாக பார்க்கும்போது அது சரின்னு தோணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் நான் ஒரு மாறுபடுறேன். இழப்பீடு கொடுப்பது சரியா, அது எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அது வந்து அரசாங்கம் வந்து கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போது டாஸ்மாக்கில் உயிரிழந்தவங்களுக்கு போன வாட்டி பத்து லட்சம் கொடுத்தாங்க, ஓகேவா?
ம்
tasmac தடை செய்யப்பட்ட ஒரு இது, சாரி tasmac கல் கள்ளச்சாராயத்தில் குடித்து இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாயும் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. அந்த பத்து லட்ச ரூபா யாருக்கு கொடுக்குறாங்க? செத்து போனவங்களுக்கு கொடுக்குறாங்க. எப்படி செத்து போனார்? kallasarayam. kallasarayam தடை செய்யப்பட்ட ஒரு பொருள். தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் பொருளை திமிர் எடுத்து போய் ஒருத்தன் குடிக்கிறான், அவன் செத்து போகிறான், அவனுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா காசு கொடுக்குறீங்க. ஆனால் இதே அரசு விபத்தில் இறந்தால் அவனுக்கு ரெண்டு லட்சம், பட்டாசு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போய் உயிரை இழந்தால் அவங்களுக்கு வெறும் மூணு லட்சம் தான் கொடுக்குது. அப்போது அரசாங்கம் சாவில் கூட பாரபட்சம் பார்க்குதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி இதில் கொடுமையான விஷயம் போன வாட்டி என்ன நடந்துச்சுன்னா, அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்கல்ல எழுபத்தி ஒன்பது பேர், அதில் தான் பதிமூணு பேர் இருந்தாங்க.
ம்
மீதி ஆஸ்பத்திரியில் இருந்தாங்கல்ல, அதில் ஒரு ஆள் யார் அப்படின்னா அந்த சாராயத்தை விற்றவர்.
ஆ ஐம்பதாயிரம்.
அவருக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் அதை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அவருக்கும் ஐம்பதாயிரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து காவல்துறை கண்ட்ரோல் பண்ணால் தான் முடியும் அப்படிங்கிறதுனால காவல்துறை கண்ட்ரோல். ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு பண்ணுற பிரச்சனை அதிகமாக இருக்குது. கஞ்சா வந்து கஞ்சா வேட்டை அப்படின்னு கஞ்சா தடுப்பு விஷயங்களை வந்து one point O, two point O, three point ஒன்னு சங்கருக்கு போட்டியாக இவங்க வந்து சங் போட்டுருந்தாங்க. Two point O, three point one போட்டாங்க.
ம்
நம்ம இவர் தமிழ் சினிமா டேரக்டர்ஸ் இருப்பாங்கள்ல, காஞ்சனா ஃபோர், அரண்மனை ஃபோர், சிங்கம் த்ரீ, இந்த மாதிரியான சாமி ஸ்கொயர், இந்த மாதிரியான போட்டிக்கு தமிழ்நாடு போலீஸும் வந்து இறங்குச்சு. நாங்கள் வந்து two point O, three point O, four point ஒன்லாம் போட்டாங்க. ஆனால் குடும்பம் என்னென்னா பறிமுதல் பண்ணுவாங்க. பறிமு பறிமுதல் பண்ணுறத அவங்களே திருடி அவங்களே விற்றுக்கிறாங்க அப்படின்னு இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ காவல்துறையை வந்து சீரமைக்காமல் சரி செய்யாமல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. கடந்த வாரம் கூட வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சென்னை மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு tasmac சரக்காக இருக்கட்டும், இல்லை குட்கா பொருளாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பொருட்கள் விற்கப்படுது அப்படின்னா காவல்துறைக்கு தெரியுது, காவல்துறை அனுமதியோட உதவியோடு தான் விற்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையே அதை வந்து விற்கிது, காவல்துறையில் இருக்க நபர்களே அதை விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன ஒரு நாலு நாளில் கஞ்சாவை பறிமுதல் பண்ண கஞ்சாவை திருடி ஒருத்தர் விற்றாருன்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அரசாங்கம் வந்து கள்ளச்சாராய சாவை தடுக்கணும் அப்படின்னா methanol உற்பத்தி அந்த
அது எப்படி தடுக்க முடியும்? நான் கேட்குறேன், கள்ளச்சாராயம் இருந்தாலும் இல்லை சாராயம் மது இதுவாக இருந்தாலும் கஞ்சாவாக இருந்தாலும் அதுலேருந்து தானே அவங்களுக்கு லாபமே கிடைக்குது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி தடுப்பாங்க?
உயிர் பலி ஆகுது இல்லை. இப்போது கள்ளச்சாராயமோ டாஸ் tasmac இல்லை மதுவோ நீங்கள் வந்து அதில் ஒரு நூறுரூவா வருது, அரசாங்கத்துக்கு வருமானம் வருது அப்படின்னா அந்த tasmac ஒருத்தன் குடிக்கிறான்ல, tasmac போய் வந்து குடிக்கிறான் அப்படின்னா அதிகமாக யார் குடிப்பா அப்படின்னா காசு இல்லாதவனும் சாமானியனும் தான் குடிப்பான்.
ம் ம்
ஓகேவா? அவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கே போவான்? அரசு பொது மருத்துவமனைக்கு தான் போவான். அப்போது இங்கே நீங்கள் tasmac வர வருமானம் அரசுடைய சுகாதாரத்துறையில் ஒரு பேர்டனாக விழுவுது. எலைட்டில் இருக்க எலைட் பாருக்கு போகிறவனோ இல்லை காசு இருக்கவனோ வந்து அரசு பொது மருத்துவமனைக்கு போக மாட்டான். அப்போது இந்த பக்கம் வந்து உங்களுடைய வருமானம் வந்து இந்த பக்கம் பொது சுகாதாரத்தில் உங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கும். நோய் இருந்துச்சு அப்படின்னா அவன் குடி அவனுக்கு பிரச்சனை வரும். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நூறுரூவா ஒருத்தன் குடிச்சு இது பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா ஒருத்தன் செலவு பண்ணுறான் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுவான்? முப்பதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணுறான். அவன் குடிச்சு செத்து போயிட்டான். அவனுக்கு நீங்கள் மூணு லட்சமாக அஞ்சு லட்சமாக காசு கொடுப்பீங்களா? அப்போ அரசாங்கத்துக்குள்ள போயிட்டா. இல்லை அவன் ட்ரீட்மெண்ட் பார்க்குறான் அப்படின்னா அங்கே ஒரு பிரச்சனை வருதா பொருளாதார ரீதியாக? அவன் செத்து போயிட்டான்னா அந்த குடும்பம் நொடிக்குது, பொருளாதார ரீதியாக ஒரு பிரச்சனை வரும், அந்த குடும்பம் பிரச்சனை வரும். அந்த குடும்பத்துடைய பொருளாதாரம் சரியும் போது ஒட்டுமொத்தமாக வரும். இங்கே அதோட ஸ்டேட்டுடைய வெல்ஃபேரும் சேர்ந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா அது பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்வு காண முடியும். தமிழ்நாட்டில் வடநாட்டு தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது இல்லை, வடநாட்டுக்காரங்களுக்கே இருக்காங்க வடக்கன்ஸ் அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்தி அவங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, அவங்கள்ட்ட இந்த பிரச்சனை இல்லையே. அவங்க பான்ராக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கனாலும் வேலை கரெக்டாக இருக்குது. நம்ம ஆட்கள் வந்து காலையில் இது பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் வந்து நடுவில் muthusamy அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, tasmac வந்து காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, நைட்டு வரத்துக்குள்ளே கடை மூடிடுறாங்க அப்படிங்கிறனால காலையில் சீக்கிரம் கடை திறக்க போகிறோம் அப்படின்னாரு. இன்னொரு விஷயமும் சொன்னார்.
என்ன விஷயம்?
என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போது காசு இருக்கவன் வந்து குவார்ட்ரு வாங்கி வச்சுக்கிறான், குவார்ட்ரு கீழே கட்டிங் தான் காசு இருக்குங்கிறவன் இன்னொரு கட்டிங் எவன் காசு வச்சுருக்கான்னு தேடுறான்.
ம்.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் tasmac வாசல்லே சும்மா ஆனால் கட்டிங் வாங்கலாமா கட்டிங் வாங்கலாமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி குடிமக்கள் குடிகாரர்களுடைய மது பிரியர்களுடைய ஏக்கத்தை போக்குவதற்காக இந்த ஃப்ரூட்டி பெட்பா இது வரும்ல, அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோன்னா அந்த ப்ராசஸ் வேறு பண்ணாங்க.
சூப்பர். நாடு எங்கேயோ போயிடும்னு நினைக்கிறேன் நான் இவங்க பண்ற ப்ராசஸ்ல.
இப்போ நடுவில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் வந்து ஒரு வீடியோ பார்க்க இருந்துச்சு. அந்த திருநெல்வேலி சைடு சவுத் சைடில் வந்து ஒரு பொண்ணு, அந்த நானி எக்ஸ்ப்ளோருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இருக்கும், காரு இதெல்லாம் வச்சு வீடியோ போட்டுட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து போட்டுருந்துச்சு, காரில் போயிட்டுருக்கு, சேஃப்டி ஜோன் அப்படின்னு போட்டிருக்காங்க, பாதுகாப்பு பார்த்து வண்டி ஓட்டுங்க அப்படிங்கிற பகுதி.
ம். ம்.
சரி, சேஃப்டி ஜோன்னு போட்டிருக்காங்க, ஸ்பீட் பிரேக்கர்லாம் போட்டு எல்லாம் வச்சுருக்காங்களே அப்படின்னு அந்த பொண்ணு பார்த்தா ஸ்கூலோ சர்ச்சோ இல்லை மக்களுக்கு ஒரு இடமோன்னு பார்த்தா அதெல்லாம் எதுவும் இல்லை.
ம். ம்.
பக்கத்தில் டாஸ்மாக்கும் ஆப்போசிட்டில் ஒரு பாரும் இருக்குது. அதுக்காக ஸ்பீட் பிரேக்கர் போட்டு சேஃப்டி ஜோன் போட்டு ரைட் சேஃப்லின்னு போட்டு எல்லாம் பண்ணி கொடுக்குது அரசு. ஸோ இப்படி தான் அரசாங்கம் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இது எந்த அரசு வந்தாலும் சரி பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த tasmac சப்ளை பண்ணுறதே ஆளும் அரசோடைய அமைச்சர்கள் தான் இருக்காங்க. போன ஆட்சியிலையும் சரக்கு வச்சுருந்தாங்க, கம்பெனி வச்சுருந்தாங்க, இந்த ஆட்சியில் வச்சுருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக போன பத்து வருஷம் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக முதலாளிகள் கிட்ட சரக்கு வாங்கலை அப்படிங்கனால என் ஃபேக்ட்ரிலையும் சரக்கு வாங்கணும் அப்படின்னு திமுக எம்பி ஒருத்தர் வந்து கோர்ட்டில் கேஸே போட்டார்.
கடைசியா வந்து கள்ளச்சாராயம் பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்குமா கிடைக்காதுங்களா?
அதில் வருமானம் வர வரைக்கும் அரசாங்கம் எதுவும் பண்ணாது.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரல் கேட்க போகிறது கிடையாது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.